நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். யாருன்னா கிருஷ்ணன் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த கிருஷ்ணன் வந்து நம்ம உடம்புல யாரு? ஒரு ஆண்மகன் இத்தனை பெண்களோட இப்படி அவங்க குளிக்கும்போது மேலே உட்காந்து குழல் வாசிச்சுட்டு இருந்தா எத்தனை பேர் இப்போ ஒத்துக்குவாங்க? அப்படி வந்து உரமாக இருந்ததுன்னா அந்த ஊரில் இருக்கிற ஆண்கள்லாம் சேர்ந்து அவரை அடித்து நொறுக்கிட மாட்டாங்க. ஆனால் கோபியர்களுடன் கொஞ்சி விளையாடும் கண்ணா அப்படிம்பாங்க. அது எப்படி சொல்ல முடியுது அவங்களால? அப்போது இந்த கிருஷ்ணர் கதையை, கிருஷ்ணாலீலா உருவாக்குனவர் யார்? அவர் எப்படி உருவாக்கியிருப்பார்? அவர் கிருஷ்ணாலீலா உருவாக்க ஒரு தெய்வீகத்துக்கு கிருஷ்ணாலீலா உருவாக்கிக்கிறாங்கன்னா அந்த தெய்வீகத்துக்குள்ள வந்து அதிகமாக பெண்கள் கூட லீலை பண்ணுற மாதிரி காமிச்சிட்டாங்கன்னா அப்போது பெண் தன்மைக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்கணும். ஆனால் இழிவுபடுத்துகிற மாதிரி பண்ணுறோம். ஏன்னா பெண் தன்மையை வந்து உருவாக்கி பெண் தன்மையை அதிகமாக போட்டு ஆண் தன்மையை ஒரே ஒரு ஆளை போட்டுக்கிறாங்கன்னா இத்தனை பெண்கள் வந்து ஒரு ஆணுக்கு அடிமைங்கிற அர்த்தம் கிடையாது. இத்தனை பெண் தனிமையே வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகத்தில் வந்து பயங்கரமாக ஒரு உயிர் கூட கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அந்த ஒரு உயிர் எங்கிருந்து பார்க்கப்படுது, இத்தனை பெண்மைத்தன்மை வந்து நம்ம உடம்புக்குள்ளே எங்கே இருக்குதுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி தெரிஞ்சது அப்படின்னா தான் உங்களுக்கு கிருஷ்ணன்னா யார், கிருஷ்ணன் கூட லீலை செய்த பெண்கள்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா கிருஷ்ணரை போல ஒரு மனிதன் வாழ்ந்ததாக சொல்லி கதையெல்லாம் பண்ணிட்டு கிருஷ்ணாலீலாவை பற்றி இது பண்ணி கிருஷ்ண கலாட்சேபம் உருவாக்கி கண்ணனை வந்து கூப்பிடுற மாதிரி கோபியர்கள்லாம் சேர்ந்து நடனம் ஆடுற மாதிரிலாம் வந்து கண்ணாவா கண்ணாவான்னு பாட்டெலாம் பாடுறாங்க. கிருஷ்ணர் பாதம் பதிச்சு உள்ளே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கிறப்போ ஏன்னா சாமின்னா அப்படித்தான் இப்படிலாம் லீலையெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கலாம் பேசுறதுக்கெலாம் இங்கே வழியே கிடையாது. ஏன்னா சிவன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ராமன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். பரசுராமர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யார் கூட இல்லாமல் எல்லாத்தையும் வெட்டி கொள்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? இப்படி பெண்களோடு இருந்தவங்க, பெண்களோடு இல்லாதவங்க அப்படின்னு நிறைய கான்செப்ட், நிறைய கதை இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் இத்தனை பெண்களோடு சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? ஏன் அவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குளிக்கும் போதே போய், அவங்க நிர்வாணமாக இருக்கும் போதே போய் பார்க்குறாரு. அப்போது அந்த மாதிரி பார்க்குற தகுதி வந்து கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இருக்குதா? அப்படின்னா யார் அவர்? அது வெண்ணையை திருடி திருடி திம்பாராமா. ஏன் வெண்ணையை திருடி திருடி திங்கிறார் அவர்? திருடி திருடி திங்கிற அளவுக்கு அவருக்கு என்ன அவ்வளோ கஷ்டம் வந்துருச்சா? இல்லை அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரா? அவர் நம்ம கடவுள்னு கும்பிட்றோம். ஆனால் ஒரு காலத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ராஜ அலங்காரத்தோட நகைகள்லாம் நிறையா போட்டுக்கிட்டு பயங்கர பந்தாவாக இருக்கார். அவர் யார்? இப்படி இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வந்து இவ்வளோ தூரத்துக்கு சொன்னதுனால அந்த கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா மெய்ப்பொருளில் ஒருத்தர். அந்த மெய்ப்பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தான் குரு மூலமாக நீங்கள் வந்து உபதேசங்கிற மூலம் தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணரை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். கிருஷ்ணர் ஆடின லீலை என்ன, கிருஷ்ணர் யார் கூட லீலை பண்ணார், அவரை சுற்றி இருந்த பெண்கள்லாம் யார், இப்படிலாம் தெரியிறப்போ உங்களுக்கு ஆனந்தம் கொண்டாடுமே ஒழிய உங்களுக்கு வந்து ஒரு காம கொடூரன் கிருஷ்ணன், அதனால தான் இவ்வளோ பெண்கள் இருந்தார், பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி அவரோட ஆடையெல்லாம் இழுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வராது. சரிங்களா? சும்மா வந்து உங்களுக்கு சொன்னால் மனசில் பதியாதுங்கிறதுனால தான் கிருஷ்ணரை பற்றி கதை சொல்லும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுடைய மாமனால், மாமன் கம்சன் ஒருத்தன் எல்லா குழந்தையும் வந்து தங்கச்சி மேலே கோவப்பட்டு வம்சத்தை வந்து நான் அழிக்க வந்திருக்க ஒருத்தன் வந்து பிறக்க போகிறான் தங்கச்சி வயித்துல, அப்போது அதனால் அவனுக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லி அதன் மூலமாக வந்து பிறந்தவன். எப்படி ஒரு அண்ணனுக்கு அவன் உயிரை வந்து எடுக்கிறதுக்காக தங்கையின் கருவில் வந்து உருவானவர் தான் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணன் வந்து உருவாகிறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த கிருஷ்ணனை கூப்பிட்டுக்கிட்டு கடலுக்கு நடுவில் நடந்து போகிறாரு. தூக்கிட்டு வரும்போது கடல் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மழை பெய்யுது, வெள்ளமெல்லாம் ஓடுது அப்படிங்கிறப்போ அந்த ஆறெல்லாம் வந்து வழிவிட மாட்டேங்கிறப்போ இவர் வந்த உடனே வந்து அந்த ஆறு பாதை வந்து விட்டுட்டு அவருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பல தலைகள் உடைய ஒரு நாகம் வந்து கொடை மாதிரின்ட்டு வந்துச்சாமா. அந்த மாதிரி காமிப்பாங்க குழந்தையா இருக்கும் போதேவும். அப்படி சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா பல தலையில் உள்ள நாகம், குண்டலினி சக்தி அப்படிங்கிற மாபெரும் சக்தி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத தன்மையோடு சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு 5 விதமாக மாறும். அப்படி பல விதமான சக்திகளோடு சேர்ந்திருக்கும் போது அந்த குண்டலினி சக்தி வந்து பல ரூபமாக வந்து மாறி நிற்கக்கூடிய தன்மையை தான் வந்து அவங்க வந்து சொன்னாங்க. இருக்கிறதுலையே பெரிய அபூர்வ, அதாவது அதிசயமிக்க அபூர்வமிக்க மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு குண்டலினி சக்தி உள்ள ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் பல தலை உள்ள நாகம் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட சக்தி இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு காமிக்கிறதுக்கு தான் அந்த ரூபத்தில் வந்து அத்தனை தலை இருக்கிறதா வந்து காமிப்பாங்க. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 5 தலை பாம்பாக தான் அது இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா 7 தலை பாம்பாக இருக்கும், இல்லை 9 தலை பாம்பாக இருக்கும். ஏன் 5? 5னா பஞ்சபூதம், 7னா 7 சக்கரங்கள், 7 கிளான்ஸ் அப்படிங்கிற மாதிரி, 9னா 9 கோள்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 9 ஓட்டை, 9 வாரங்கள், அதை பற்றி சொல்கிற மாதிரி. இப்படி தான் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை சொல்லும் போதும் கதையில் உங்களுக்கு காமிக்கக்கூடிய உருவங்கள்லையும் காமிச்சிருப்பாங்க. அந்த விதத்தில் தான் வந்து கிருஷ்ணரோட இதில் காமிப்பாங்க. ஏன் இத்தனை கோபியர்களோட கொஞ்சி விளையாடும் கண்ணனா அவன் இருந்தான்? ஏன் வெண்ணையை திருடினான்? ஏன் பாம்பு டான்ஸ் ஆடினான்? ஏன் வந்து அண்ணனுக்கு வந்து ஒன்னனும் உயிரையே எடுக்கிற அளவுக்கு ஒரு குழந்தையா வந்து அவன் ஏன் பிறந்தான்? அவங்ககிட்ட 5 தலை பாம்பு ஏன் அடி வாங்குச்சு? அதே 5 தலை பாம்பு ஏன் அவனை வந்து காப்பாத்துச்சு? இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். மாடு கூடயே சுற்றிட்டு இருந்தானே ஏன்? இப்படியே காமிச்சிட்டு வெண்ணையாக சாப்பிட்டானே ஏன்? இப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே வரணும். இது வந்து ஆன்மீகவாதிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு உருவமோ ஒரு கதையோ கிடையாது. இது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக வந்து இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை பற்றி சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதனால் தர்க்கம் பண்ணக்கூடிய ஆன்மீகவாதிகள்லாம் கூட இப்படி கேள்விகளை கேட்டு அந்த கேள்விகளுக்கு எங்கேயாவது விளக்கம் கிடைச்சிது அப்படின்னா அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து யாரை திட்டினாலும் திட்டலாம். அதுக்காகவா இன்னைக்கு இருந்த அறிவாளி அன்னைக்கு இருந்திருக்க மாட்டாங்க? ஏன் இன்னைக்கு தான் சயின்ஸ்லாம் வந்தோடனே நீங்கள் மாபெரும் அறிவாளி ஆகிட்டீங்களோ? அதனால இந்த கண்ணன் யாருன்னு உங்கள் உடம்புல தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து பெரிய லெவலில் வெற்றி அடைய முடியும், தெரிய வரும். ஒரு அர்ஜுனனுக்கு கடவுள் தேரோட்டியாக இருந்தாராமா. யார்? கிருஷ்ணர் வந்து தேரோட்டியாக இருந்தாராமா.
எப்படி இது நடக்க முடியுது? காரணம் என்ன? அப்போ அந்த தேரோட்டி யார்? தேரோட்டி எங்கே இருக்காரு? கடவுள் நம்மளுக்குள்ள தான் இருக்கார் அப்படின்னா நமக்கு அவர் தேரோட்டி தான் இருப்பார். அப்போ சாரதி எங்கே? அந்த சாரதி எங்கே இருக்கார்? அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத வெளிப்படணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உபதேச பொருள்னு போகணும். அப்போது ஒரு கிருஷ்ணருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கீதா உபதேசத்துக்கு வந்து அவ்வளோ மதிப்பு ஜாஸ்தி? எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட வாசகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் மதிப்பு ஜாஸ்தி? எது உன்னுடையதோ இது நாளை மற்றவருடைய ஆகிறது, சரிங்களா? நாளைக்கு வந்து அது வேற ஆகுதுன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒருத்தர் வந்து போர்க்களத்தில் உட்காந்து கீதா உபதேசம் கொடுக்குறாரு. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. கண்ணனே கொள்கிறான், கண்ணனே பலி ஏற்றுக்கிறான், எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த அர்ஜுனன் யார்? இது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அர்ஜுனங்கிறவன் யார்? அர்ஜுனன் நீங்களா இருந்தால் கடவுளாக இருக்கக்கூடிய அந்த கண்ணன் எங்கே இருக்கார் உங்களுக்குள்ள? இது தெரியணும், உபதேசம் தெரியணும். ஏன்னா இது வந்து இந்த அளவுக்கு தான் நான் விளக்க முடியும். ஏன்னா அந்த கண்ணன் யாருங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்னா மெய்ப்பொருள் ரகசியத்தை வந்து ஓப்பனாக நான் சொன்ன மாதிரி வெளியே சொன்ன மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இவ்வளோ தூரத்துக்கு கண்ணனை பற்றி பேசுகிறேன். ஏன்னா கண்ணனை பற்றி நம்ம முன்னோர்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கடா, எல்லாமே நான் தான் சொல்கிறான்னா அப்போது எப்பேற்பட்ட விஷயத்தை வந்து அவங்க வந்து அந்த கீதை பகவத்கீதைகளை ஒழிச்சு வச்சு எழுதி வச்சு போயிருக்கணும். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை எதுக்கு உபயோகப்படுத்துகிறோம்? நம்ம எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கிறது, எது நடக்க போகிறதோ அதுவும் நல்லாவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசை ஆறுதல் படுத்திக்கக்கூடிய விஷயத்துக்காக மட்டும்தான் அதை உபயோகப்படுத்துகிறோம். அதையெல்லாம் தாண்டி அந்த மனிதர்கள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எப்படி வாழ்ந்தாலும் பவர்ஃபுல்லாக வாழுங்கடா, போர்க்களத்திலே வாழ்ந்தாலுமே சந்தோஷமாக இருந்து போர்க்களத்துலேருந்து வெற்றி அடைங்கடான்னு சொன்னாங்க. அந்த போர்க்களம் எது? எங்கே இருக்குது அந்த போர்க்களம்? மனசு தான் உங்களுக்குள்ள இருக்கிறது தான், மனசு தான் அந்த போர்க்களம். அந்த போர்க்களத்துக்குள்ள தான் அத்தனை பேருமே உருவாவாங்க. அவங்களை எல்லாம் வெல்லணும். அதுக்கு இந்த கிருஷ்ணனுங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உபதேசம் கொடுக்குறாரு, விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு. அப்போ அவர் எங்கே இருக்கார் இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிய வரணும். தெரிய வர்றதுக்கு நீங்கள் உபதேசங்கிறத வந்து கண்டிப்பாக எடுத்தாக மட்டும் தான் தெரியும். இல்லைன்னா இது சொல்லக்கூடிய உபதேசங்கிறது வந்து எனக்கு கொடுக்கப்பட்டதுனால அந்த வார்த்தையை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். உபதேசம் இல்லாமல் அதை வந்து காட்டி கொடுக்குறதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து கண்காமிச்சு கொடுக்குறதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா உணர்த்துறதுன்னு சொல்லலாம். இப்படி நீங்கள் எந்த வார்த்தையை வேணாலும் சொல்லிக்கலாம். சொல்லி அதன் மூலமாக வந்து உங்களுக்கு ஒருத்தர் யாராவது தெளிவுபடுத்தினாங்கன்னா தான் கண்டிப்பாக இது வந்து தெரிய வரும். குரு இல்லாத வித்தை எந்த வித்தையும் வந்து பார்த்திங்கன்னா பால்னு சொல்லுவாங்க. குரு தொட்டு கொடுக்காத எந்த வித்தையுமே பால். அப்போது இந்த தெய்வீகத்தை உணர்றதுக்குன்னு ஒரு வித்தை இருக்குது. அந்த வித்தையை வந்து ஒரு குருவானவர் தொட்டு கொடுத்தாரு அப்படின்னா உங்களுக்கு பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதனால் குருவை தேடி போங்க. குருவை தேடி போகணும்னு நினச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல குருக்கள் வந்து உங்களுக்கு தேடி வருவாங்க. அப்படி தேடி வரும்போது நீங்கள் அவங்ககிட்ட வந்து எடுத்துக்க முடியும். ஸோ கண்ணன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா உபதேச பொருளில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மறைபொருள். அவர் தான் வந்து மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருள் தெரியும் போது உங்களுக்கு பல விஷயங்கள் புரிய வரும். சரிங்களா? கோபியர்கள் கொஞ்சி விளையாடிய கிருஷ்ணன் வந்து ஏன் கிருஷ்ணன் கோபி கூட கொஞ்சி விளையாடினாரு? அந்த கோபியர்லாம் யாரும் உங்களுக்கு தெரியும். இத்தனை பெண்கள் கூட அவர் வந்து விளையாடுற மாதிரியும், மரத்து மேலே இருந்துக்கிட்டு எல்லா ஆடையும் எடுத்துற ஒரு மனுஷன்.
எப்படி பாருங்க, இப்போ ஒரே நேரத்தில் இத்தனை அவதாரம் டக்கு டக்குன்னு எடுத்து ஆதாரமா 1 2 3 4 5 6 7 8 9 10 பேர்த்து கூட ஆடுறாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 பேர் கூட ஒரே நேரத்தில் ஆட முடியுது அவரால். சரிங்களா? இப்போ நடனம் ஆட முடியுதுன்னு எப்படி அவரால் முடியுது? இப்படி ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி வச்சுக்கிறாங்க, இப்படி ஒரு பிக்சரை வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. இதை எல்லாருமே வந்து நம்ம சாமியோட கும்பிட்றோம். நார்மலாக ஒரு ஆண்மகன் வந்து இத்தனை பெண்களோடு இருந்தோம்னா யாராவது அவனை பார்த்து நல்லவன் சொல்லி யாராவது வந்து பேசுவோமா? முதல் நம்ம பேச மாட்டோம். அவன் பாடுறா பொம்பளை பொறிக்கிடா அவன், அந்த பொம்பளை பொறிக்கிற போய் பேசுறியடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாலேருந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பொம்பளை பொறிக்கவன், அவன் கூட போய் பார்க்காத, அவனை பார்க்காத அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கிருஷ்ணனை மட்டும் பெண்களையே ஸ்பெசிஃபிக்காக போய் கும்பிடு, கிருஷ்ணன் போலேயே அழகான கணவன் உனக்கு கிடைப்பான், கிருஷ்ணனை கும்பிட்டு வா சீக்கிரம் கல்யாணம் ஆகும், கிருஷ்ணனை கும்பிட்டு வா குழந்தை பிறக்கும், கிருஷ்ணன் கோயிலுக்கு போனால் வேணும்னு எனக்கு குழந்தை பிறந்துச்சு அதனால் கிருஷ்ணன் பேரே வச்சிட்டேன், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போது அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடிய அளவுக்கு, ஏன்னா சாமினா அப்படி தான் இருப்பாங்கிறத வந்து இப்போது உங்களுக்கு வழி வழியாக சொல்லிட்டு வந்ததுனால நீங்கள் வந்து அப்படி மூழ்கி போய் கிடக்குறீங்க. அந்த சாமி, அந்த தெய்வம், அந்த கடவுள், அந்த இறைத்தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்குது. உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும் போது அது எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, அதுக்கப்புறம் நான் கிருஷ்ணன் கோயிலுக்கு போனேன், கிருஷ்ணனை பார்த்தேன், லீலா கிருஷ்ண லீலையெல்லாம் கேட்டேன் நான், அவர் கோவிலில் கொஞ்சி விளையாடின பாட்டை ரசித்தேன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ அப்படியே ஆனந்தமாக உங்களுக்குள்ள செம ஆனந்தமாக இருக்கும். ஒரு அற்புதமான ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தம் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு உபதேச பொருள், உண்மை பொருள் தெரியணும். சரிங்களா? அதனால் கிருஷ்ணன் நம்ம உடம்புல யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். கிருஷ்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா உபதேச பொருளில் வெளியே சொல்லக்கூடியதாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உயிர். ஆனால் மெய்ப்பொருளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் குருக்கிட்ட போய் கேட்டுக்குங்க. அந்த மெய்ப்பொருள் தன்மையை வந்து குரு தொட்டு கொடுக்கும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? அப்படி தெரிஞ்சது அப்படின்னா இப்படி அவர் ஏன் செய்தார் அப்படின்னு சொல்லி தெரிய வரும். இத்தனை ஆடைகளை தூக்கி மரத்தில் போட்டு போட்டு மேலே உட்காந்துருந்தாரே, அந்த மரம் எது, அந்த மரத்தின் மேல் யார்கிட்ட இருந்து ஆடையெல்லாம் உருவினார், இது எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உபதேசங்கிறத எடுக்கணும். ஸோ இந்த வீடியோ பேசுனது வந்து நம் உடம்பில் கிருஷ்ணன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா, அதுதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு.